அப்படி எல்லாவற்றையும் இழந்து வாழ தகுதியற்றவனாக ஒரு அடிமையாக கொண்டு போனப்பட்ட இந்த யோசேப்பு, வேதம் சொல்லுகிறது, தகப்பன் இல்லை, விரோதித்த சகோதரர்கள் இல்லை, எல்லாரும் ஒரு பக்கம் அடிமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்றாலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலைகள் எது வேணாலும் இருக்கலாம். இதுவரைக்கும் எவ்வளவோ இழந்து போயிருக்கலாம். இனி என் வாழ்க்கையிலே அடுத்தடியை எடுத்து வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதாகிலும் இருக்குதா? இல்லை. அதை பத்தி கவலையே இல்லை. ஒன்றை மாத்திரம் என் வாழ்க்கையிலே நான் தீர்மானித்துக் கொள்ளுகிறேன், என் Yesu வுக்காக எதையுமே நான் இழக்க தயாராக இருக்கிறேன். ஆனா எதற்காகவோ என் Yesu வை நான் இழப்பதற்கு தயாராகவே இல்லவே இல்லை, தயாராகவே இல்லவே இல்லை. இந்த யோசேப்பு எல்லாவற்றையும் இழந்தான், கர்த்தரை இழக்கவே இல்லை. வாழ்க்கையில நீ எதை இழந்தாலும் சரி, கர்த்தரை உன் கூட நீ வைத்துக்கோ. நீ இழந்ததுலேருந்து ஒரு இமை பொழுதுல, ஒரு நாள்ல எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி கொடுக்க போதுமானவர். எல்லாவற்றையும் விளைய செய்ய போதுமானவர். விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அவர் விளைய செய்கிறவர், என் இழப்பை மாற்றுகிறவர், என் நஷ்டத்தை மாற்றுகிறவர், என் துக்கத்தை மாற்றுகிறவர்.